என்ன தாண்டி பண்ற? என்னதான் வீட்டில் வெட்டி முடிக்கிற நீ? சும்மா தானே இருக்க? அங்கங்கே போய் பாரு, புருஷனுக்கும் வீட்டுக்கும் எப்படி ஒத்தாசையாக இருக்காங்கன்னு பொம்பளைங்கள. நீயும் இருக்கியே தண்டமா.
சாயந்தரம் வந்து பாருங்க வீடு எப்படி இருக்கும்னு.
முதல்ல பார்க்குறேன், முதல் வேலை எனக்கு அதுதான். எப்படி வச்சிருக்க, எப்படி கிழிக்கிறேன்னு நான் பார்த்துறேன்.
சரி போயிட்டு வாங்க.
டேய் எப்படி மிச்சர் சாப்பிட்டு உட்காந்துன்னு இருக்கிற? வீட்டில் எல்லாமே போட்டது போட்டபடி அப்படியே இருக்கு.
எதையும் வெட்டி முழிக்காம சும்மாவே உட்காந்துட்டு இருந்தா வீடு எப்படி இருக்கும்னு உங்களுக்கு காட்டதான்.
நடமாடும் சவமா நான் இங்கே இருக்க, விதி செய்த சதியா தெரியலம்மா.